100 கிராம் பாதாம் பருப்பை நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதோட தோலை நீக்கி மிக்சியில் ஜாரில் சேர்த்து ஒரு 2 கரண்டி, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் பெரிய கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் வந்து மில்க் பவுடர் வந்து ஆட் பண்ணி மிக்சியில் இந்த மாவு பதத்தில் அரைச்சிருக்கேன். அதாவது ஒரு இட்லி மாவு பதத்துக்கு அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்கலை. அதாவது நம்ம எவ்வளோ பாதாம் பருப்பு 100 போட்டிருக்கோன்னா 150 கிராம் சர்க்கரையும் ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது கொதித்து அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நான் இப்போ அதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வரட்டும். வந்த பிறகு நம்ம இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மில்க் பவுடரும் பாதாம் பருப்பும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கேசரி பவுடர் கொஞ்சம் கலருக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கேசரி பவுடர் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர்லேயே கூட நம்ம இந்த பாதாம் கேக்கை ரெடி பண்ணிக்கலாம். இது நீங்கள் கொஞ்சம் முன்னாடி எடுத்திங்கன்னா அது ஹல்வா பதத்தில் இருக்கும். கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பாகு முருக விட்டோம்னா அது வந்து பாதாம் கேக் பதத்தில் வரும். இது நல்லா இப்போ கொதிச்சிட்ருக்கு. இப்போது நான் கொஞ்சம் கேசரி பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். சிலர் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப கலரை வந்து சேர்த்துக்கலாம். இல்லை கலர் சேர்க்காமையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏதோ இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது ஒரு கம்பி பதம் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாதம் வந்து அந்த பாதம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மில்க் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். நீங்கள் இது போல் பாதாமில் வந்து நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிப்படாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் நல்ல சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நெய் கூட விட்டுக்கலாம். இப்போது இறக்க வேண்டிய டைமில் நம்ம கரெக்டாக இதை நம்ம இறக்கி தட்டில் வந்து நம்ம போட்டு நல்லா.